கேர்ட் ரைஸ் வந்து எல்லாருமே சொல்றோம். தயிர் சாதம் வந்ததெல்லாம் வந்துட்டு அந்த ரெசிபீஸ்லாம் வந்து உலக நாடுகள்ல வந்து எந்த அளவுக்கு வந்து அதை எடுத்துக்கிறாங்க? இப்போ வந்துட்டு ஒரு மஞ்சள் இருக்குது. மஞ்சள் எடுத்து நம்ம பால்ல போட்டு நம்ம நைட்டு குடிக்கிறது நார்மலான வழக்கமான ஒரு விஷயம் தான்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனா அது ஃபாரின் கண்ட்ரீஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா, அது நம்ம இங்கேருந்து போற ஒரு பாரம்பரியமான உணவுகள்லாம் உலகத்துல வந்து ஒரு வேற லெவல்ல அவங்க யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் எப்படி சார் நீங்க பார்த்ததுல?
அதாவது it's like இப்போ நம்ம முன்னால் பேசிட்டு இருந்த மாதிரி, ஐ மீன் நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிளே தான், பாலில் மஞ்சள் பொடிங்கிறது it's like ஒவ்வொரு அம்மாக்கும் ஒவ்வொரு பாட்டிக்கும் it's like நம்ம வீட்டில் தெரிஞ்ச விஷயம், ஒன்றும் இதே கிடையாது.
குடுக்குறது.
பட் இப்போ வந்து அதை வந்து ஒரு ஸ்டார்பக்ஸ் மாதிரி ஒரு கம்பெனி வந்து அதை பேக்கேஜிங் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா டர்மரிக் லாட்டேன்னு சொல்லிட்டு பேக்கேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்றுமே கிடையாது, பால் மஞ்சள் பொடி அவ்வளோதான்.
மஞ்சள் பொடி அவ்வளோதான்.
தென் அதை பல டாலர்ஸில் it's like கொடுக்குறாங்க.
ஆனா பல டாலர்ஸ்ல இருக்கும். இருக்கும்.
அதை வாங்குறதுக்கு க்யூவாக இருக்குது.
ம்.
அதை வந்து it's like ஸ்லாகிச்சு குடிக்கிறாங்க. ஓ, நான் இன்னைக்கு டர்மரிக் லாட்டே குடிச்சேன்னு. நாம வந்து இதை வருஷ வருஷமாக குடிச்சிட்டு இருக்கோம்.
வருஷம்.
ஸோ இதில் தினம் நமக்கு அதுதான் தென்.
தினந்தோறும் நமக்கான ஒரு விஷயமா இருக்குது.